கடந்த ஒரு மாதமாக கடுமையான வெயில் சுட்டெரித்து வந்தது. இதனால் பொதுமக்கள் அவதிப்பட்டனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு சுமார் பத்து மணி அளவில் திடீரென இடி மின்னல் மற்றும் சூறை காற்றுடன் மழை பெய்தது. இதனால் மரங்கள், மின் கம்பங்கள் சாய்ந்து விழுந்தன. பல இடங்களில் மின் ஒயர்கள் அறுந்து விழுந்ததால் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டது. குறிப்பாக திருப்பத்தூர் நகரில் பொன்னியம்மன் கோவில் தெரு, கௌதமாபேட்டை, அண்ணா நகர், கலைஞர் நகர் மற்றும் கச்சேரி தெரு உள்ளிட்ட பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டது. இரவு நேரத்தில் மின்தடை ஏற்பட்டதால் புழுக்கம் தாங்காமல் முதியவர்கள், பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் என அனைவரும் மிகவும் அவதியடைந்தனர். மின்வாரிய அலுவலகம் மற்றும் கட்டணமில்லா தொலைபேசியை தொடர்பு கொண்டால் யாரும் போனை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆவேசமடைந்த பொதுமக்கள் அதிகாரிகளை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று திருப்பத்தூரை சுற்றியுள்ள பெரும்பாலான கிராம பகுதிகளிலும் மின்சாரம் இல்லாமல் பொதுமக்கள் அவதிப்பட்டனர். நேற்று காலை எட்டு மணிக்கு பிறகு மின் இணைப்பு வழங்கப்பட்டது. இதுகுறித்து மின்துறை அதிகாரிகள் கூறுகையில், திடீரென இடி மின்னலுடன் மழை பெய்ததால் ஆங்காங்கே மின்தடை ஏற்பட்டது. இரவு நேரம் என்பதால் பணிகளை விரைந்து முடிக்க முடியவில்லை. அதனால் பல இடங்களில் அதிகாலையில் தான் சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டோம். தற்போது அனைத்து பகுதிகளிலும் மின் இணைப்புகள் சரி செய்யப்பட்டு மின்சாரம் வழங்கப்பட்டதாக கூறினார். மழை அளவு மில்லிமீட்டரில் ஆம்பூர் நாற்பத்தி மூன்று புள்ளி நாற்பது மில்லிமீட்டர், ஆம்பூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை முப்பத்தைந்து மில்லிமீட்டர், காவலூர் முப்பத்தி ஒன்று மில்லிமீட்டர், வாணியம்பாடி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், நாட்டறம்பள்ளி முப்பத்தி ஆறு, திருப்பத்தூர் சர்க்கரை ஆலை இருபத்தி ரெண்டு, திருப்பத்தூர் பதினெட்டு புள்ளி அறுபது மில்லிமீட்டர் பதிவாகியுள்ளது.